யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் யோகத்தை செய்யும், எப்படி இருந்தால் யோகத்தை செய்யாது.
அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru Jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொளியில நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் 10 மிதுன லக்கணக்காரர்களின் யோகாதிபதிகள் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் யோகத்தை செய்யும், எப்படி இருந்தால் யோகத்தை செய்யாத நிலையில் இருக்கும், அப்படி யோகத்தை செய்ய முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த யோகாதிபதியை நாம் என்ன செய்தால் யோக பலனை செய்ய வைக்க முடியும், இந்த மூன்று விஷயத்தை அடிப்படையாக வைத்து இந்த காணொலியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை முடித்ததுக்கு அப்புறம் அடுத்த காணொலியில் லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் யோகத்தை செய்யும், எப்படி இருந்தால் யோகத்தை செய்யாது, எந்தெந்த கிரகத்தோடு சேரும் பொழுது மற்ற கிரகத்தையும் யோகத்தை செய்ய முடியாத நிலையில் வைக்கும் இந்த லக்கண அசுபர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அடுத்த வீடியோ நாலாவது வீடியோவாக மிதுன லக்கணத்திற்கு நாலாவது வீடியோவாக உதாரண ஜாதகம் போட்டு ஜாதக பலன் சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 15 நிமிட வீடியோவாக இது இருக்கும், அதற்கு மேலே போகும். நீங்கள் ஜாதகம் பலன் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத படிக்கணும் அப்படின்னா நான் போட்டிருக்கக்கூடிய மேஷ லக்கணத்தில் இருந்து முழுமையாக 12 லக்கணத்தையும் பார்த்தீங்கன்னா பலன் எடுக்க ஈஸியாக நீங்கள் படிச்சிடலாம். அந்த வகையில் இப்பொழுது மிதுன லக்கணக்காரர்கள் உங்கள் ஜாதகம் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து கையில் வச்சுட்டு உங்களுடைய யோகாதிபதிகள் நேற்று நாம் பதிவிட்டிருந்த அந்த காணொலியில் யார் யார் யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் இப்போ யோகத்தை செய்யும் அப்படின்னு இப்போ சொல்ல போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் மிதுன லக்கணம். மிதுன லக்கண யோகாதிபதி 1 சுக்கிரன், அடுத்து புதன். 1ஆம் ஆதிபத்தியமும் 4ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய புதன், அதாவது லக்கணாதிபதியாக வரக்கூடியவர், சதுர்த்த கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன் யோகாதிபதி. அடுத்து 5ஆம் பாவகம் அதிபதியாகவும் 12ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு யோகாதிபதி. இந்த சனி 9ஆம் பாவக ஆதிபத்தியம் பெற்று 8ஆம் பாவக ஆதிபத்தியமும் பெற்று வருவதனால் அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து இந்த சனி நற்பலனை வழங்குவார். ஆகையினால இங்க சனியை நான் குறிப்பிடாம விட்டுருக்கிறேன். சரிங்களா? எழுதிக்கோங்க, சனியும் கூட எழுதிக்கோங்க. இந்த சனி எப்படி இருந்தால் நல்லதை செய்யும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். சுக்கிரன் லக்கணத்திலேயே இருக்கிறார் சுக்கிரன், நல்லதை செய்துவிடும். இந்த 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார், நல்லதை செய்துவிடும். 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கும். அப்படியே 9ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார், நன்மையை செய்துவிடும். இப்போ இன்னொரு ஆதிபத்தியம் சொல்றேன். இந்த 5ஆம் இடத்து அதிபதியாக சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருப்பதோடு மட்டுமல்ல, 12ஆம் இடத்தில் இருந்தாலும் நன்மையை செய்துவிடும். ஏன் அப்படின்னா 5ஆம் ஆதிபத்தியம் 12ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தாலும் ஆட்சி, துலாத்தில் இருந்தாலும் ஆட்சி. அப்போ ஒரு ஆட்சி பெற்ற பஞ்சம கோணஸ்தானாதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தாலும் 5ஆம் ஆதிபத்திய பலனை செய்தே தீரும். பூர்வீக புண்ணியஸ்தானம் என்கிற பலனை செய்தே தீரும். புத்திர பாக்கியத்தை கொடுத்தே தீரும். பன்னெண்டுல மறைகிறாரே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏற்கனவே ஒரு விதி இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். 12இல் மறைந்த யோகாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் ஆட்சி உச்ச பலனை மிகைப்படுத்தி செய்தே தீரும். அங்க 12, 6, 8 அப்படின்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா? ஆமாம், அந்த ஆட்சி உச்சம் பெற்றதற்கான பலனை அந்த கிரகம் செய்தே தீரும். இது யோகாதிபதியாக இருக்கிற பட்சத்தில். அதனால கவலைப்பட வேண்டாம். இப்போ சுக்கிரன் இங்க இருந்தாலும் சரி இங்க இருந்தாலும் சரி யோகத்தை செய்யும். ஏன்னா ஆட்சி பெற்றதுனால. இந்த சுக்கிரன் இன்னொரு இடம் மீனம் இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. லக்கணத்திற்கு மிதுன லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீனத்தில் சுக்கிரன் உச்சம். இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் மிக அற்புதமான பலனை செய்து விடுவார். இப்பதான் நான் சொல்லியிருக்கிறேன், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அல்லது வேறு எங்கு இருந்தாலும் நன்மையை செய்தே தீரும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு இயற்கை சுபக்கிரகம் கேந்திரத்தில் இருந்தால் அதனுடைய காரகத்துவம் பாதிக்கும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அந்த விதியை இங்க பயன்படுத்த முடியாது. ஏன்னா 5ஆம் பாவக அதிபதி பஞ்சமகோணஸ்தானாதிபதியாக சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றது 5ஆம் பாவகத்தை சிறப்படைய வைக்கும். இப்ப புரியுதா? சுக்கிரன் எப்படி இருந்தால் நல்லதை செய்யும்? மிதுன லக்கணமான இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் மிதுனத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யும், துலாத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யும், ரிஷபத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யும், மீனத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யும். இப்படி நன்மையை செய்யக்கூடிய இந்த சுக்கிரன் 100% நன்மையை செய்யுமா? அடுத்த கொஸ்டின் போடுங்க.
ஆட்சி பெற்றிருக்கிறாரு, உச்சம் பெற்றிருக்கிறாரு. சரி, அந்தந்த இடத்தில் இருந்து இந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதி சாரமும் ஐந்தாம் அதிபதி சாரத்தையும் பெற்றிருந்தால் 100% பலனை செய்தே தீரும். அது எப்படி சார் பார்க்கறது அப்படின்னா, இப்போ லக்கணத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க சுக்கிரன். இந்த லக்கணத்துல எந்தெந்த நட்சத்திரம் இருக்கிறது? மிதுனத்துல மிருகசிரீடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை 1 2 3 4, அடுத்து புனர்பூசம் 1 2 3. இந்த நட்சத்திர பாதங்கள் இங்கே இருக்கிறது. மிருகசீரிட நட்சத்திரத்துல சுக்கிரன் இருந்து இந்த மிதுனத்துல இருந்தா 6க்கும் 11க்கும் அதிபதியான செவ்வாயினுடைய சாரத்தில் இருப்பது நல்லதானா? நல்லதில்லை. சரியா? ஆக சுக்கிரன் இங்க இருந்தாலும் லக்கணத்தில் இருந்தாலும் 100% பலனை செய்யாது, 50% பலனை செய்யும். அது அந்த இடத்துல திரிகோணத்தில் இருக்குங்கிறதுனால ஒரு பலனை செய்யும். ஆனால் 100% பலனை செய்யாது. ஏன்னா சாரம் வாங்கினது நல்லா இல்லை. நட்சத்திர சாரம் என்பது அவ்வளவு சிறப்பா இல்லை. சரி, திருவாதிரை ராகுவோட சாரத்தில் இருக்கிறது சார். திருவாதிரை 1 2 3 4 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன சார் பண்றது? திருவாதிரை 4ஆம் பாதத்தில் இருந்தால் இந்த சுக்கிரன் மிக சிறப்பான நல்ல பலனை செய்யும். 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் இருப்பதை விட 4ஆம் பாதத்தில் இருப்பது சிறப்பு. ஏன் அப்படின்னா 4ஆம் பாதத்தில் இருந்தால், திருவாதிரை 4ஆம் பாதத்தில் சுக்கிரன் இருந்தால் நவாம்ச சக்கரத்தில் மீனத்தில் போய் அமையும். திருவாதிரை 1னா தனுசு, 2னா மகரம், 3னா கும்பம், 4னா மீனம். அப்போ நவாம்ச சக்கரத்தில் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று அமையும். அற்புதமான பலனை செய்யும். சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் ஒரு நட்பு காம்பினேஷன், ஒரு நல்ல நட்பு உண்டு. இருவரும் நட்பு கிரகங்கள். அப்படி அமர்ந்து திருவாதிரை 4ஆம் பாதத்தில் இருப்பது நவாம்ச சக்கரத்தில் புஷ்கர நவாம்சம் என்கிற நிலையை பெற்று அற்புதமான பலனை செய்தே தீரும். இதெல்லாம் நட்சத்திர சாரத்தை பார்த்து நீங்க கண்டுபிடிக்கணும். அப்படி இருந்தால் 100% பலனை திருவாதிரை 4ஆம் பாதத்தில் இருந்தால் செய்துவிடும். சரி சார், புனர்பூசம் 1 2 3 இது வாங்கியிருக்குது சார், என்ன சார் பண்றது? புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம் மட்டும் 100% பலனை செய்துவிடும். ஏனென்றால் புனர்பூசம் 1ஆம் பாதம்னா நவாம்ச சக்கரத்தில் மேசத்தில் இருக்கும். புனர்பூசம் 2ஆம் பாதம் என்றால் ரிஷபத்தில் இருக்கும் நவாம்ச சக்கரத்தில். அப்ப ரிஷபம் சுக்கிரனுக்கு ஆட்சி வீடு. புனர்பூசம் 3ஆம் பாதம் மிதுனத்தில் இருக்கும். இப்போ 1ஆம் பாதத்தை விட 2ஆம் பாதம் 100% பலனை செய்யும். அதே புனர்பூசம் 3 என்றாலும் வர்க்கோத்தமம் பெற்று அமையும்.
லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கா, மிதுன லக்கணத்தில் புனர்பூசம் 3 வாங்கினா நவாம்சத்துலையும் மிதுனத்தில் போய் உட்காரும். அப்போ வர்க்கோத்தமம் பெறும். வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் மிகப்பெரிய பலம் பெறும் என்கிற விதிப்படி அதுவும் சிறப்பு. வாங்கியிருக்கக்கூடிய சாராதிபதி பாதகாதிபதியான குரு, மிதுன லக்கணத்துக்கு பாதகாதிபதி குரு, இந்த குருவும் இப்பொழுது லக்கணத்திலேயோ அல்லது 5லேயோ அல்லது 9லேயோ என்று சொல்லப்படக்கூடிய திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் பாதகத்தை செய்யாமல் சாதகமாக மாறி சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த நிலையில் மிக அற்புதமான பலன்களை செய்துவிடும். இப்படிலாம் இருக்குதான்னு பார்த்து கொள்ளுங்க. சரியா? இப்ப சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் அது வாங்கிய சாரத்தை பொறுத்தும் பார்த்தோம். சரி சார், இப்போ துலாத்தில் இருக்குது, என்ன சார் பண்றது? துலாத்தில் இருந்தால் அதே மாதிரி தான் சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3, அதே மாதிரி தான், வேற மாற்றமே இல்லை. என்ன செய்யணும்? சித்திரை 3 4 இருந்தால் நல்லது செய்யாது. சுவாதி 4ஆம் பாதத்தில் இருந்தால் நவாம்ச சக்கரத்தில் மீனத்தில் உட்கார்ந்து ஏற்கனவே ராகுவோட சாரத்தில் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நன்மையை செய்துவிடும் என்கிற மாதிரி இதுவும் நன்மையை செய்துவிடும். அதே மாதிரி புனர்பூசம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் இருந்தால் எப்படி நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம சொன்னோமோ, இங்க விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் என்கிற நிலையில் இந்த சுக்கிரன் இருந்தால் இங்கு துலாத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் நவாம்ச சக்கரத்திலும் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் விசாகம் 2 என்றார் நன்மையை செய்துவிடும். விசாகம் 3 என்றால் இங்கு ஆட்சி பெற்ற சுக்கிரன் நவாம்ச சக்கரத்திலும் மிதுனத்தில் அமரும். Mithunam என்பது புதனுடைய வீடு, சுக்கிரனுக்கு அதிநட்பு வீடு, மிக சிறப்பான பலனை செய்தே தீரும். சரியா? சார் ரிஷபத்தில் இருக்குது சார், நீங்கள் சொன்ன மாதிரி ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தாலும் நல்லதை செய்யும்னு சொன்னீங்களே, அது எப்படி சார் வரும் அப்படின்னா, இந்த ரிஷபத்தில் கார்த்திகை 2 3 4, ரோஹிணி 1 2 3 4, மிருகசீரிடம் 1 2. இப்போ கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இந்த சுக்கிரன் இருந்தால் கார்த்திகை 2 3 விட்டுருங்க, 4ஆம் பாதத்தில் இருந்தால் நவாம்ச சக்கரத்தில் மீனத்தில் உச்சம் பெறும் சுக்கிரன் நல்லது. அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரம் இருந்து 1ஆம் பாதத்தில் இல்லாமல் 2ஆம் பாதத்தில் இருந்தால் இந்த சுக்கிரன் நவாம்ச சக்கரத்தில் ரிஷபத்தில் அமரும்.
இதெல்லாம் நல்ல பலனை செய்துவிடும். புஷ்கர நவாம்சம் என்கிற ஒரு சிறப்பு நிலையை பெற்றுவிடும். ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் நவாம்சத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் புஷ்கர நவாம்சம் என்கிற சிறப்பான நிலையை பெற்று நற்பலன்களை வாரி வழங்கிவிடும். இது யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் 100% பலனை செய்தே தீரும். சரி சார், அதே சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் இப்போ என்ன செய்வார் அப்படின்னா பாருங்க, இங்க இருக்கக்கூடியது பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4. அப்போ பூரட்டாதி 4ஆம் பாதம் அப்படிங்கிறத விட்டுருங்க, ஏன்னா அது நவாம்ச சக்கரத்தில் கடகத்தில் போயிடும், பகை பெறும். அடுத்து உத்தரட்டாதி 1 2 3 4 இந்த இடங்களில் உத்தரட்டாதி 1லேயோ 2லேயோ இருக்கவே கூடாது. 1லேயோ 2லேயோ இருக்கக்கூடாது. 1னா நவாம்சத்தில் சிம்மத்தில் போயிடும், பகை வீடு. 2னா நவாம்சத்தில் கன்னியில போயிடும், இங்கே உச்சம் பெற்ற சுக்கிரன் நவாம்சத்தில் போய் நீச்சமாயிரும். உத்தரட்டாதி 3ஆம் பாதத்தில் அமர்ந்தால் இங்கு உச்சம் பெற்ற சுக்கிரன் நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் அமரும். அங்கு ஆட்சி என்கிற நிலையில் 100% பலனை மிதுன லக்கணத்துக்காரர்களுக்கு யோகத்தை செய்துவிடும். சரியா? அப்புறம் ரேவதி 1 2 3 விட்டுருங்க, 4ஆம் பாதத்தில் இருந்தால் நவாம்ச சக்கரத்தில் அதே மீனத்தில் போய் அமரும். அப்போ ராசிலையும் உச்சம் பெற்ற சுக்கிரன் நவாம்சத்திலையும் உச்சம் பெற்று அதி அற்புதமான நிலையை செய்துவிடும். ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், லக்னாதிபதியுடைய சாரத்தில் அமர்ந்திருக்கிறார் என்கிற சிறப்பு நிலையும் பெற்று சுக்கிரனால் கொடுக்கக்கூடிய யோகத்தை மாதிரி இவங்களுக்கு யாருமே செய்ய முடியாது. அவ்வளவு சிறப்பாக இருக்கும். புரியுதா நட்சத்திர சாரம் அப்படின்னா? அப்படியே புதனுக்கு வாங்க. இந்த புதன் லக்னாதிபதி லக்கணத்தில் இருந்தாலும் 5ஆம் இடத்தில் இருந்தாலும் 9ஆம் இடத்தில் இருந்தாலும் நன்மையை செய்துவிடும். லக்கணத்தில் இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பெற்றதனால் சிறப்பு பெற்று அங்கும் அவர் மிருகசீரிடம் 3 4 நட்சத்திர பாதம் வாங்காமல் திருவாதிரை 4ஆம் பாதத்திலும் இல்லாமல், ஏன்னா திருவாதிரை 4ஆம் பாதம் மீனத்தில் போய் நீச்சமாயிரும். சுக்கிரனுக்கு திருவாதிரை 4 வாங்கினா நல்லது, புதனுக்கு திருவாதிரை 4 வாங்கக்கூடாது, நவாம்சம் போய் நீச்சமாயிரும். 4 வாங்காமல் திருவாதிரை 1 2 3 4 இருப்பது சிறப்புலன்னு வச்சுக்கோங்க. புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 என்கிற நிலையில் அவர் 3ஆம் பாதத்தில் இருந்தால் புதன் ராசியிலும் லக்கணத்தில் இருந்து நவாம்சத்திலும் அதே மாதிரி மிதுனத்தில் இருந்து வர்க்கோத்தமம் பெற்று மிக சிறப்பான பலனை செய்து விடுவார். அதே புதன் கன்னியில் இருந்தாலும் சிறப்பு. கன்னியில் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் என்கிற நிலையை பெற்று அமர்ந்திருக்கும். இங்கு எந்த சாரத்தில் இருந்தால் நல்லது அப்படின்னா, உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வேண்டாம். ஏன்னா 4ஆம் பாதம் நமக்கு நீச்சமாயிரம் நவாம்சத்தில். உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், இந்த லக்கணத்துக்கு 3 கூடிய மறைவு ஸ்தானாதிபதியுடைய நட்சத்திரம். அதனால வாங்குவது நல்லதில்லை. அஸ்த நட்சத்திரத்தை வாங்கியிருந்தா என்ன சார் செய்யும்? அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் புதன் இருக்கும் பட்சத்தில் நவாம்ச சக்கரத்தில் மிதுனத்தில் போய் அமையும். ராசியில் கன்னியில் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் பெற்ற புதன் நவாம்ச சக்கரத்தில் மிதுனத்தில் ஆட்சி பெற்றால் லக்னாதிபதி மிகப்பெரிய பலம் பெற்று அற்புதமான பலனை செய்யும். சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கண்டிப்பாக வாங்கக்கூடாது, வாங்குவது நல்லது அல்ல. சார், சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கினா கன்னியில உச்சமாகும்ல, அப்ப இங்கேயும் உச்சம் பெற்று அங்கேயும் உச்சம் பெற்றதுனால ஒரு நல்ல பலன் தானே. லக்னாதிபதி வர்க்கோத்தம் பெற்று உச்சம் பெற்றா அது வந்து தீய பலன் இல்லையில என்றாலும் கூட ஆறு கூடையவனுடைய அந்த பலனை ஜாதகருக்கு கொடுத்துரும். கடன் கொடுக்கும், உடல் ஆரோக்கிய குறைவை கொடுக்கும், சத்துருக்களை கொடுத்துரும், ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி அப்படிங்கிற நிலையை கொடுத்துரும். ஆகையினால அந்த செவ்வாயினுடைய சாரம் சித்திரை 2 வாங்கி இருந்தாலும் அவர் நவாம்சத்தில் கன்னியில் அமர்ந்தாலும் கூட அவ்வளவு சிறப்பான பலனை செய்யாது. அதாவது 100% பலனை செய்யாது. நாம் 100% பலனை செய்வதற்கான காரியத்தை பார்க்கிறோம். சரியா? ரைட். இப்படி இந்த புதன் 2 இடம் ஆட்சி, கன்னி உச்சம், இப்படி இருக்கக்கூடிய நிலையில் 100% பலனை செய்யும். சனி, இந்த சனியை பற்றி தான் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்க்கணும். இருக்கும் இடத்தை பொறுத்து அவர் நல்ல பலனை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதே சனி 9ஆம் இடத்திலே இருந்துட்டா அவ்வளவு சிறப்பு. 8ல் இருக்கக்கூடாது. 8ஆம் இடமும் ஆட்சி தான், 9ஆம் இடமும் ஆட்சி தான். ஆனால் 9ஆம் இடத்தில் இருந்து ஆட்சி பெற்றால் லக்கணத்திற்கு நவகோணாதிபதியாக நவகோணத்திலேயே ஆட்சி பெற்ற சனி மிக அற்புதமான பலனை செய்துவிடும். அதுவும் நான் சொன்ன மாதிரி 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய புதனுடைய சாரத்திலேயோ சுக்கிரனுடைய சாரத்திலேயோ இருந்து விட்டால் மிக அற்புதமான பலனை செய்யும். ஏன்னா 9வது இடத்துல வந்து அவருடைய சாரத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. சரியா? இதே சனி மீனத்தில் இருந்தாலும் ஜாதகருக்கு நல்லதை செய்யும். 9ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம் என்கிற ஒரு நிலையை பெற்று அங்கு உத்தராட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கும் பட்சத்தில், அதுவும் உத்தராட்டாதி 3ஆம் பாதத்தில் இருந்தால் நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் உச்சம் பெற்று மிதுன லக்னக்காரர்களுக்கு யோகத்தை செய்தே தீரும். இது இல்லாம சனி 8ஆம் இடத்தில் இருந்தாலோ 6, 8, 12 அதிபதியினுடைய சாரத்தை பெற்றிருந்தாலோ அந்த யோக பலனை செய்ய முடியாமல் போய்விடும் என்பதுதான் இந்த ஜாதகத்தினுடைய உண்மையான கருத்து.
இப்படி உங்களுக்கு யோகாதிபதிகள் ஏதாவது அப்படி மாறி இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. சரி, இதே யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது, அடுத்த பகுதி பார்க்கலாம். யோகாதிபதிகள் நீச்சம் பெற்றோர், இப்ப சுக்கிரனையும் புதனையோ சனியோ எடுத்துக்கோங்க. புதன் மீனத்தில் நீச்சம் பெற்றால் நன்மையை செய்யாது. சுக்கிரன் கன்னியில் நீச்சம் பெற்றால் நன்மையை செய்யாது. சனி மேசத்தில் நீச்சம் பெற்றால் நன்மையை செய்யாது. இதே புதனும் சுக்கிரனும் சனியும் 6, 8, 12 மறைந்திருந்தாலும் கூட நன்மையை செய்யாது. ஆட்சி பெற்ற சனியாக இருந்தாலும் கூட 8ஆம் இடத்துல இருந்தா 8ஆம் ஆதிபத்தியத்தை பேசும், அங்க 9 போல நன்மையை செய்து விடாது. ஆகையினால் 6, 8, 12 இந்த 3 கிரகங்கள் இருக்கக்கூடாது. வேறு எங்கேயாவது இருந்து 6, 8, 12 அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யாது. இல்லை சார், இதே கிரகங்கள் 6, 8, 12 இருக்கிறது, ஆனால் அவர்கள் லக்னாதிபதி சாரத்திலேயோ அல்லது 5 குடியும் சாரத்திலேயோ இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா 50% பலனை செய்யும். இப்போ பாருங்க, இதே 6ஆம் இடத்துல இந்த புதன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 6ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிகத்தில் லக்னாதிபதி புதன் இருக்கிறார். அங்க கேட்டை 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இப்படி இருந்து அவருடைய சுயச்சாரம் இல்லையா, இதோடு கேட்டை 4ஆம் பாதத்தில் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க, நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்று. அப்போ ராசி சக்கரத்தில் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் இருந்த புதன் நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்றதனால் 50% பலன் நற்பலனை செய்தே தீரும். இந்த 50% மைனஸ் என்ன தெரியுமா? 6ஆம் இடத்தில் இருப்பதனால் கடன் ஏற்படும். ருணரோக சத்துரு ஸ்தானம் என்று பெயர் அந்த ஸ்தானத்திற்கு. ரோகம் என்று சொல்லப்படக்கூடிய நோய் ஏற்படும். சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய எதிரிகளை உருவாக்கும். உருவாக்கி அதையெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடியவராக மிச்சம் 50% நல்ல பலனாக அது மாறிவிடும். அதுதான் இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து ஆய்ந்து அறிந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். குருவோட பார்வை இருக்கிறதா, ஒரு சுபக்கிரக சேர்க்கை இருக்கிறதா, எல்லாம் பார்த்துடலாம். சரிங்களா? சரி, இப்போ யோகாதிபதிகள் சொன்னீங்க சார், எப்படி இருந்தால் நல்லதுன்னு சொன்னீங்க, எப்படி இருந்தால் நல்லது இல்லைன்னு சொன்னீங்க. நீச்சம் பெற்றோ 6, 8, 12 அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யாதுன்னு சொன்னீங்க. இந்த யோகாதிபதிகள் வேறு விதமாக நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருந்தால் அதை நாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்களா சார்? அது எப்படி அப்படின்னா, இதே புதன், சுக்கிரன், சனி 3 பேரையும் எடுத்துக்கோங்க. இப்போ புதன் நமக்கு ஒரு 6, 8, 12 அதிபதியினுடைய சாரத்தை பெற்று நல்ல பலனை செய்ய முடியாத நிலையில இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. இந்த புதன் பலப்படுத்திக்கலாம்.
புதன் என்கிற கிரகத்தை பிரீத்தி மூலமாக, அதுக்காகத்தான் பரிகாரம் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக புதனுக்கு அதிதேவதையான பெருமாள் வழிபாடு, புதனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் கஜத் வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத் என்கிற காயத்ரி மந்திரத்தை காலையில் 24 முறை, மாலை 24 முறை, ஆக 48 முறை ஒரு நாளுக்கு ஒரு மண்டலம் வீதமாக சொல்லி வரும் பொழுது புதனால் ஏற்படக்கூடிய யோக பலனை முழுமையாக பெறலாம். புதனுக்கு உரிய, அதாவது பண்டைய காலங்களில் நம்ம பெரியவங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், சூரியனுக்கு மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து, செவ்வாய்க்கு பவளம், புதனுக்கு மரகத பச்சை, குருவுக்கு கனக புஷ்ப ராகம், சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு நீலக்கல் புழு சஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ராகுவுக்கு கோமேதகம், கேதுவுக்கு வைடூரியம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டோனை மோதிரமாக அணிந்து அந்த கிரகத்தை பலப்படுத்தலாம், ஆக்டிவேட் பண்ணலாம். வலது கையில் போட்டிங்கன்னா ஆக்டிவேட் ஆகும், இடது கையில் போட்டிங்கன்னா டீஆக்டிவேட் ஆகும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. உங்களுடைய ஜாதகத்தினுடைய நிலையை பலனை அறிய வேண்டும் என்றால் நம்மை தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதற்கான பலனை நாம் செய்யலாம். இதில் இன்னொரு விஷயம், இந்த சுக்கிரனோ இந்த புதனோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கூட சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனமாகி இருக்கக்கூடாது. அஸ்தமனமாகி இருந்தால் ஒரு கிரகம் நெருப்பு கிரகமான சூரியனை நெருங்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பாகை டிகிரிக்குள் போகும் பொழுது அஸ்தங்க தோஷம் பெறும். அஸ்தங்க தோஷம் என்பது எரிந்து போதல் அப்படின்னு அர்த்தம். புதனுக்கு சில பேர் சொல்லுவாங்க, புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை, அது எப்பயுமே பக்கத்திலே இருக்குதுன்னு. அப்படிலாம் இல்லை. புதனுக்கு 14 டிகிரி அஸ்தங்க தோஷம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக அந்த புதனை அந்த நேரம்லாம் அந்த புதனை ஆக்டிவேட் பண்ணிடலாம். அது மாதிரி சுக்கிரன் பலம் இழந்திருந்து, அதாவது அஸ்தமனமாகியோ அல்லது நீச்சம் பெற்றோ இருந்திருந்தால் பலப்படுத்திக்கலாம். இப்படி கிரகங்களை நமக்கு தகுந்த மாதிரி யோகத்தை செய்ய வைப்பதற்காக அந்த கிரகங்களை வழிபடுவதும், அந்த கிரகங்களுக்கு பரிகாரம் செய்வதும், அந்த கிரகங்களை பலப்படுத்தி நாம் சில நல்ல பலன்களை பெறலாம் என்கிற விஷயத்தையும் சொல்லி, நம்ம பாடத்தை படிக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு அது ஏதுவாக இருக்கும். பெல் பட்டன் அழுத்திக்கோங்க நோட்டிஃபிகேஷனுக்காக. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் கற்றுக்கிடட்டும். நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிடம். உங்களுடைய ஜாதகம் ஆய்வுக்கு ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம்.